رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? திருக்குர்ஆன் பதினேழாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனம் எது தொடர்பாக அருளப்பெற்றது? இதுக்கான ஆன்சர் பிரார்த்தனை. காலம் மிக வேகமாக செல்வது மறுமை நாளின் அடையாளம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போதான் ஜும்ஆ வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள இன்னொரு ஜும்ஆவும் வந்து முடியும் நேரத்தில் இருக்கின்றோம். மறுமை நாளுக்கு இன்னும் நிறைய வருடங்கள் இருக்கின்றன. அதற்குள் நாம் மவுத்தாகி விடுவோம் என நினைக்க வேண்டாம். உலகின் பகுதிகளை அல்லாஹ் சிறிது சிறிதாக அழிப்பான். இதுவும் மறுமை அடையாளம்தான். இப்ப நடக்கும் பேரழிவுகள் இதை நமக்கு ஞாபகப்படுத்தும். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடைதான். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நாம் தான் வெற்றியாளர்கள். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஜும்ஆ நாளும் மறுமை நாளை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு நாள்தான். ஏனென்றால் மறுமை நிகழப்போவது ஜும்ஆ நாளில்தான். அது எந்த வருடம் சொல்லி நமக்கு தெரியாது. அல்லாஹ்விற்கு மட்டுமே அறிந்த ரகசியம். ஜும்ஆ வந்தாலே நம் நினைவுக்கு முதலில் வர வேண்டியது ஒருவேளை இந்த ஜும்ஆ மறுமை நாளாக இருக்குமோ என்ற ஒரு பயம்தான். சஹாபாக்கள் அப்படிதான் நினைத்தார்கள். அதன்படி இந்த நாளில் அதிகமாக அமல்களும் செய்தார்கள். ஜும்ஆ அன்று கேட்க வேண்டிய துவாக்களில் மிக முக்கியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது. நிறைய பேர் ஸலவாத் பற்றி பல விதமாக நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையில் ஸலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் கேட்கக்கூடிய துவா. அவர்களுக்காக நாம் துவா செய்கிற அளவுக்கு நாம பெரிய ஆளா என நினைக்க வேண்டாம். நபி அவர்கள் தனக்காக ஸலவாத் கேட்க சொல்லி கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வும் கூறுகின்றான் நபி அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல சொல்லி. இப்படி நபி அவர்களுக்காக நாம் கேட்கும் துவா, அதாவது ஸலவாத், இதன் மூலம் வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நபி அவர்களும் சாதாரண ஒரு மனிதர்தான், அவர் கடவுள் இல்லை என்ற ஒரு உண்மையையும் நாம உரைக்க சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் ஸலவாத் சொன்னாலே அல்லாஹ் நமக்கு பல கூலிகளை வழங்குகின்றான். ஒரு முறை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். நம்முடைய பத்து தவறுகளை அழிக்கின்றான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். இவ்வளவு நன்மைகளும் நமக்கு இப்போது உடனே கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு நான் ஒரு பத்து முறை ஸலவாத் சொல்ல போறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அஸ்வாஜிஹி வஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரிய்யதிஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரிய்யதிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தாரின் மீது நீ கருணை புரிந்ததைப் போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் மனைவிமார்கள் மற்றும் அவர்களின் சந்ததிகள் அனைவரின் மீதும் கருணை புரிவாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தார் மீது நீ உன் அருள் வளத்தை பொழிந்ததைப் போன்று முஹம்மதின் மீதும் அவர்களின் மனைவிமார்களின் மீதும் அவர்களின் சந்ததிகளின் மீதும் உன் அருள் வளத்தை பொழிவாயாக. நிச்சயமாக நீயே புகழுக்குரியவனும் கண்ணியம் நிறைந்தவனுமாவாய். இப்படி ஸலவாத் ஓதுறதால நமக்கு அல்லாஹ்வின் அருள், மன்னிப்பு, கருணை, நபி அவர்களுக்காக நாமும் துவா செஞ்சிருக்கோம் என்ற ஒரு நன்மை இது எல்லாம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நம் அனைத்து கவலைகளும் தீர காரணமாகவும் இது இருக்கின்றது. அல்லாஹ் நம் தரஜாக்களை உயர்த்தி கொண்டே இருப்பான். இதன் மூலம் நமது வாழ்வாதாரமும் பெருகும். வீட்டில் சந்தோஷம், பரக்கத் இவை எல்லாம் நிகழும். இப்படி ஒட்டுமொத்த நன்மைகளையும் நாம் ஒரு சேர இந்த பதிவின் மூலம் பெற்றுவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இந்த நேரத்தில் பரக்கத் செய்து விட்டான். இதேபோல் நீங்கள் தினமும் ஓதி வரும்போது உங்கள் வாழ்நாளில் உள்ள ஒவ்வொரு மணி நேரமும் பொன்னான நேரங்கள் தான். அதனால தொடர்ந்து துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மறுமை நாளில் எந்த தோற்றத்தில் மரணம் கொண்டு வரப்படும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.